ராமநாதபுரத்தில் கோ-ஆப்டெக்ஸ் நிறுவனத்தின் 30% தீபாவளி தள்ளுபடி விற்பனை மாவட்ட ஆட்சியர் சிம்ரன்ஜீத் சிங் காலோன் தொடங்கி வைத்தார். ராமநாதபுரத்தில் கோ-ஆப்டெக்ஸ் நிறுவனம் மூலம் ஆண்டுதோறும் தீபாவளி திருநாளை முன்னிட்டு தமிழ்நாடு அரசின் 30% தள்ளுபடியுடன் கூடிய விற்பனை நடைபெற்று வருகிறது. இதன் தொடர்ச்சியாக நடப்பாண்டுக்கான 30% தீபாவளி தள்ளுபடி விற்பனையை மாவட்ட ஆட்சியர் குத்துவிளக்கு ஏற்றி வைத்து முதல் விற்பனையை தொடங்கி வைத்தார். மேலும் புதிதாக வந்துள்ள பல்வேறு வகையான துணி ரகங்களையும் பார்வையிட்டார். இந்த ஆண்டு 50 லட்சம் வரை விற்பனை செய்ய இலக்கு நிர்ணயிக்கப்பட்டு விற்பனை தொடங்கியுள்ளது. நடப்பாண்டு காஞ்சிபுரம், ஆரணி, சேலம், திருபுவனம் பட்டு சேலைகள், கோலை மென்பட்டு சேலைகள் மற்றும் ஆடவர்களுக்கு தேவையான சட்டை, வேஷ்டி மற்றும் வீட்டுக்கு தேவையான துணிகள் என அனைத்து ரகங்களும் விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளது. நிகழ்ச்சியில் கோ-ஆப்டெக்ஸ் மண்டல மேலாளர் ஸ்டாலின், துணை மண்டல மேலாளர் தீபா, விற்பனை நிலைய மேலாளர் பாண்டியராஜன் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
ஸோ இன்னைக்கு வந்து நம்ம கோ-ஆப்டெக்ஸ் ராமநாதபுரம் விற்பனை நிலையத்தில் தீபாவளி சிறப்பு தள்ளுபடி விற்பனையை வந்து மாவட்ட ஆட்சி தலைவர் அவர்கள் வந்து துவங்கி வச்சிருக்கிறாங்க. இந்த தீபாவளிக்கு வந்து அண்ணா பிறந்த நாளை முன்னிட்டு தமிழக அரசு வந்து ஒரு 30% பருத்தி மற்றும் பட்டு சேலைகளுக்கு வந்து இந்த வருடம் பூரா கொடுக்குறாங்க. ஸோ இந்த தள்ளுபடி வந்து 30% தள்ளுபடி வந்து இந்த 15/9/2025லேருந்து 31/1/2026 வரைக்கும் இருக்குது. அதாவது தீபாவளி, கிறிஸ்மஸ், பொங்கல் இந்த பண்டிகைகளை வந்து கவர் பண்ணி வாடிக்கையாளர்களுக்காக வந்து தமிழக அரசு கொடுக்குற அந்த 30% அப்படியே கோ-ஆப்டெக்ஸ் நிறுவனம் வாடிக்கையாளர்களுக்கு கொடுக்குது. ஸோ இந்த தீபாவளி விற்பனைக்கு பார்த்தீங்கன்னா நிறையா வந்து புது வெரைட்டிஸ்லாம் நிறையா வந்திருக்கு. ஒரு இந்த பட்டு சேலைகள் வந்து இப்போ கோயம்புத்தூர்லேருந்து பட்டு சேலை, அப்புறம் வந்துட்டு ஆரணியிலேருந்து பட்டு சேலை, காஞ்சிபுரம் பட்டு சேலைகள், திருபுவனம் பட்டு சேலைகள், அப்புறம் வந்து நம்ம பரமக்குடி ஏரியா, திண்டுக்கல் ஏரியா, இந்த எல்லா இடத்துலையுமே வந்து பட்டு சேலைகள் வந்து நெஞ்சு வருது. அதே போல் வந்து பருத்தி சேலைகளுக்கு வந்து கோ-ஆப்டெக்ஸ் நிறுவனம் வந்து ரொம்ப சிறப்பான ஒரு பேர் வாங்கின நிறுவனம். இப்போ பருத்தி சேலைகள் பார்த்தீங்கன்னா Coimbatore cotton, Salem cotton, Aruppukottai cotton, Dindigul cotton, Chettinad சேலைகள், பாரம்பரியமிக்க செட்டிநாடு சேலைகள், அப்புறம் வந்து திண்டுக்கல்ல வந்து அந்த வாழை நாரில் செய்யக்கூடிய பட்டு மாதிரி ஒரு அந்த பருத்தி சேலையை வந்து நம்ம நெஞ்சு கொடுக்குறோம். மற்ற ஆடவர்களுக்கு ஏற்ற ரெடிமேட் ஷர்ட்டும் இருக்குது. வேஷ்டிகள், துண்டுகள், போர்வைகள், மெத்தைகள், குயில்ட்டு, அந்த சின்ன பெட்டு, இதெல்லாமே வந்து நம்ம வந்து தொடர்ந்து வாடிக்கையாளர்களுக்கு ஒரு வசதிக்காக விற்பனைக்கு வச்சுருக்கோம். இந்த வருடம் வந்து பொங்கல் இது தீபாவளி இலக்கா வந்து 50 லட்சம் வந்து ராமநாதபுரம் விற்பனை நிலையத்துக்கு வந்து நம்ம வந்து இலக்கா நிர்ணயிச்சிருக்கிறோம். அந்த விற்பனையை வந்து எட்டுவதற்கான எல்லா முயற்சிகளையும் வந்து நாங்கள் எடுத்துகிட்டு இருக்கோம்.
விற்பனை வாடிக்கையாளர் பயன்படுத்துகிறார்.
இந்த விற்பனையை வந்து வாடிக்கையாளர்கள் வந்து பயன்படுத்திக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நம்மகிட்ட வந்து மாதாந்திர சிறுசேமிப்பு திட்டமும் இருக்குது. ஸோ இந்த சிறுசேமிப்பு திட்டம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 11 மாதம் வந்து மினிமம் வந்து 300 ரூபாயிலேருந்து ஆரம்பிக்குதுங்க. 300 ரூபாயிலேருந்து ஆரம்பித்து ஒரு 11 மாதம் வந்து வாடிக்கையாளர்கள் செலுத்தினாங்க அப்படின்னா 12வது மாத தவணையை வந்து நம்ம வந்து கோஆப்டெக்ஸ் நிறுவனமே செலுத்திடுது. ஸோ அந்த சிறுசேமிப்பில் வந்து சேர்ந்து பயன்படக்கூடிய வாடிக்கையாளர் வந்து 30% அடிஷ்னலாக வந்து டிஸ்கவுண்ட் வருஷம் பூரா எப்போ எடுத்தாலும் உண்டு. அந்த ஒரு பெனிஃபிட்டும் வந்து வாடிக்கையாளருக்கு கிடைக்குது சார். ஸோ இந்த அரிய வாய்ப்புகளை வந்து பயன்படுத்தி இந்த தீபாவளியை வந்து நல்லா வந்து சிறப்பாக வந்து கொண்டாடணும்னு வாடிக்கையாளர் அனைவரையும் கோஆப்டெக்ஸ் நிறுவனம் சார்பாக மண்டல மேலாளராகிய நான் கேட்டுக்கொள்கிறேன்.